ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, சூடான சுவையான மட்டன் கிரேவியும் கொஞ்சமாக மட்டன் வறுவலும், அப்படியே அது கூடயே அந்த மட்டன் தண்ணியை சேகரித்து எடுத்து வச்சு ஒரு ரசமும் பண்ணியாச்சு. ரசம் வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே நம்ம உரல்ல நல்லா நுணுக்கி கொஞ்சம் மட்டன் தண்ணியை ஊற்றி அப்படியே கொதிக்க வச்சுருக்கோங்க. அவ்வளோதாங்க, மட்டன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வச்சிட்டோம்னா ரசம் சூப்பர். இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே நேரத்தில் மட்டன் குழம்பு வைக்கிறது, மட்டன் ரசம் வைக்கிறது, மட்டன் வறுவல் வைக்கிறதாங்க இந்த ஃபுல் வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து மட்டன் வறுவல் சாரி மட்டன் கிரேவிக்கு எண்ணெய் விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கல்பாசி இலை, ஒரு ரெண்டு அன்னாச்சி மொக்கு, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே இப்போ நம்ம வந்து ஒன்றா இப்போ சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இது கூடயே அப்படியே நம்ம நறுக்கி வச்ச ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அரை பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா அப்படியே நம்ம எல்லாத்தையும் ஒன்றா இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கணும். எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு வந்து மட்டன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியும் கசகசாவும் ஒரு பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயம் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். கசகசா கூட வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி வச்சா அந்த வாசனையே ஒரு தனி சும்மா வாசனைங்க. இப்போ வந்து அதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம இந்த மசாலாவை சேர்த்துக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பச்சை வாசனை எல்லாத்துலேயும் போகணும். அப்போ தாங்க அந்த மட்டன் குழம்பு வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல்லு அடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் ரொம்ப இந்த மட்டனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெமடி எதுன்னு கேட்டால், இந்த தக்காளி இருக்குது பாருங்கள், அந்த கசகசா கூட ஒரு வெங்காயமும் மூணு தக்காளியும் அரைச்சி ஊற்றி அந்த மட்டன் குழம்புல சேர்க்குற ஒரு பக்குவம் தாங்க மட்டன் குழம்புக்கே தனி டேஸ்ட் வரும். பொதுவாகவே வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி அரைப்பாங்க. பட் இருந்தாலும் தக்காளி சாஸாக போட்டு மட்டன் குழம்புக்கு போடக்குள்ள டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும். பார்க்கலாம் எப்படி இருக்கு இன்றைக்கி வாங்க. ஸோ இது நல்லா வணங்கணும். நம்ம வந்து இது கூட என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சு அந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மட்டனுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஸோ நைட்டுக்கும் வந்து எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தி கேட்டிருக்காங்க. அதனால் சப்பாத்திக்கு மட்டன் குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட ரெண்டுத்தையும் சேர்த்தே பண்ணுறேன். எல்லாராலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம், பட் என்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் ரசம் கொதிச்சிருச்சு, மட்டன் ரசம். அதுக்கு இப்போ தாளிப்பு போட்டுட்ருக்கேன். அப்புறம் அது கூடயே இப்போ வந்து மட்டன் கிரேவிக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கணும். இதை நிறுத்தி ரசத்தில் தாளிச்சு விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரசம் தாளிச்சிட்டாச்சு. உனக்கு போலீஸ் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களாம். ஸோ இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா வதக்க வேண்டியதான். ஸோ ஒரே நேரத்தில் பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு மட்டன் குழம்பு. இப்போ அது கூட வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா ஆட் பண்ணிடலாம். ஏன்னா வீடியோ எடுக்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கனால தான் இப்படி ஆட் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சமாக ஆச்சி மட்டன் குழம்பு தூள் வாசனைக்காக லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே,
தண்ணி உள்ளே போகணும்.
இப்போ இங்கே கிரேவிக்கு வந்து மட்டன் பாருங்கள் ரெடியாக அவிச்சு வச்சு ரெடியாக இருக்குது. ஸோ இதை ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதான் போட்டு நல்லா மட்டன் குழம்பு வரைக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நம்ம தயிர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக, நிறைய போடக்கூடாது, ஒரு கால் ஸ்பூன் அளவு. இப்போ வந்து மட்டன் அப்படியே எடுத்து போட்டுங்க. சூப்பர் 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 பக்கிலம்மா, thank you my பக்கிலம்மா, எனக்கு ஹெல்ப் பண்ணுற என்னுடைய உதவியாளர். ஏன் இப்படி வச்சுருக்க முகத்தை?
ஆ
அப்படி ஒரு கிண்டு கிண்டுங்க, அப்படி பெரட்டி கிண்டுறதில்ல. இந்த இடிக்க பிடிங்க பிடிங்க பிடிங்க.
இடிக்காம வேணாம் வேணாம், இடிக்க வேணாம்.
இடிக்கே வேணாமா, பார்த்துக்கோங்க, இடிக்கவே வேணாம்.
எனக்கு பழக்கம் இல்லை.
ஸோ இப்போ வந்து மட்டன் கிரேவிக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ஆட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னாக்கா, அந்த மட்டன் அவிச்சு வச்ச தண்ணியும் தக்காளி அரைச்சி வச்ச தண்ணியும் ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றணும். இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒன்றா லாஸ்ட்டாக தான் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய்
தேங்காய் ஊற்றாத.
மட்டன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும், சரியா? உனக்கு தேங்காய் ஊற்றாமல் மட்டன் குழம்பு வேணும் அப்படின்னாக்கா நான் தேங்காய் ஊற்றாமல் உனக்கு மட்டன் குழம்பு தரேன். ஓகே? அவங்களுக்கு மட்டன் குழம்புல தேங்காய் ஊற்றாமல் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ கண்டிப்பாக அதையும் நான் நிறைவேற்றிடுறேன். ஸோ இப்போ இந்த மசாலா தண்ணியை வந்து நம்ம இதில் நல்லா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்கணும். சாரி, ரெண்டு பொருள். கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூளும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு. அவ்வளோதான். சுவையான சூடான மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இப்போ வந்து பக்கமாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வேணும்னு கேட்டாங்க. ஸோ கொதிக்க வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றணும், பார்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக இப்போ நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுறலாம். இது கொஞ்சம் மட்டனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம வந்து பக்ரி அம்மாவுக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு வந்து இந்த பக்கம் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் கொஞ்சமாக பக்ரி அம்மாவுக்கு. இரு பக்ரியம்மா, வீடியோ எடுத்துகிட்டு சும்மா.
சரி சரி.
இனிமேல் இதில் அரைச்சி கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு குழம்பு உடனடியாக வைப்பேன். ஸோ வச்சுட்டேன். இப்போ இதை முடிச்சிட்டு மட்டன் வறுக்கணும் கொஞ்சமாக. அதுக்கு வந்து மசாலா வாங்க பார்க்கலாம். மட்டன் குழம்பு நல்லா தலை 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 தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு. இது நம்ம பக்ரியம்மா வந்து தேங்காய் இல்லாமல் கேட்டதுனால தேங்காய் இல்லாத மட்டன் குழம்பு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு காரெலாம் திட்டமாக இல்லை பக்ரியம்மா? டேஸ்ட் பார்த்தியா?
ஓகே.
எல்லாம் ஓகேவா? தேங்காய் பா சீக்கிரம் எடுங்க. ஓகே ஓகே, நல்லா கொதிக்கிட்டோம். மட்டன் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது.
இல்லை போட்டாங்க.
ஆ நல்லா அரைச்சி பாலாக கொடுங்க. இப்போ வந்து தேங்காயை வந்து அரைச்சது வந்து பக்ரியம்மா வந்து ஊற்ற போகிறாங்கோ.
மட்டன் குழம்பு சும்மா எண்ணெய் பரஞ்சு சூப்பராக வந்துருச்சு.
நானுமா தெரியும் வீடியோவில்.
ஆமாம் ஆமாம், நீ தான் தெரியும் வீடியோவில். தேங்காய் பால் வந்து வடிகட்டிட்டாங்க மட்டன் குழம்புக்கு. இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றுனதுக்கு அப்புறமா சீக்கிரமாக மட்டன் வறுவல் வேறு பண்ணணும். ஒரு ஒரு ஃபுல் வீடியோவில் பார்த்துக்கோங்க. மட்டன் ரசம் எப்படி வைக்கிறது, மட்டன் வறுவல் எப்படி பண்ணுறது, மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்று கூட விடாமல் எனக்காக தயவுசெய்து பாருங்கள் மக்களே. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஊற்றிடலாமா பார்க்குறேம்மா? ஊற்றிடலாமா?
ஊற்றலாம்.
ஓகே, தேங்காய் பால் சூப்பராக இருக்குது. அதுக்கு இப்போ எவ்வளோ நேரம் வச்சுருக்கலாம் நம்ம? எனக்கு நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருப்பேன். நீங்கள்
கொஞ்ச நேரம்,
கொஞ்சம் நேரம்னா இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருப்பேன். தாங்கள்
அஞ்சு நிமிஷம் தாண்டணும்.
தாண்டல் அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து அப்படியே மூடிடுங்க. ஆ, மட்டன் குழம்பு செமையாக ரெடி. அம்மா, இந்த பக்கம் உங்களோட குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கவே இல்லை, மக்களுக்கு காட்டவே இல்லை. காட்டுங்க உங்கள் குழம்பு, கை சுட்டுக்காதீங்க. அப்பா, பக்கரி அம்மாவோட மட்டன் குழம்பு ரொம்ப செமையாக இருக்குது. அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் கட்டியாக சிக்கன் கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. செம்ம செம்ம. நிறுத்திடலாமா?
ம், நிறுத்திடலாம்.
கொஞ்சமாக அப்படியே உங்களுக்கு அவங்களுக்கு வாசனைக்கு புதினா தழை வேலை முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு குழம்பு ரெடி. இப்போ வந்து நம்ம மட்டன் வறுவல் ரெடி பண்ண போகிறோம். வாணலில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி இலை, இதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுற வேண்டியதான். அது கூட பொடியாக நறுக்கி வச்சுருந்த அஞ்சு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும். மட்டன் வறுவலுக்கு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும், தக்காளி நல்லா பொன்னிறமாக வதங்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காமல் நல்லா வதங்கணும். ஒரே நேரத்தில் ஃபுல் வீடியோலையும் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மட்டன் இவ்வளோ தான் மட்டன் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ வந்து அந்த மட்டனில் வந்து நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கால் கப்பு மட்டன் அதில் எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஸோ சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அதில் லைட்டாக கால் ஸ்பூன் அந்த மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ணால் போதும், நிறைய வேணாம். முக்கியமானது வந்து நம்ம சால்ட்டு சேர்க்கணும். ஸோ ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துடலாம். புதினா லீஃபெல்லாம் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒரு பக்கம் வந்து மட்டன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, சூப்பராக மட்டன் வந்து இப்போ தண்ணி சுண்டணுன்னே நம்ம எடுத்து ஒரு கப்பில் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரே நேரத்தில் எல்லா சமையலும் செஞ்சுருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அங்கே வாங்க டைனிங் டேபிள் போகலாம். எப்பயும் போல் ஹாட் பேக்கில் ரைஸ் வச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சாதம் வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சனால சாதம் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு, என்னன்னு தெரில. அப்புறம் வந்து வழக்கம் போல் மாம்பழம், மாதுளம்பழம், கொய்யாப்பழம், இது என்னது தேன் களி, அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம மதியான சாப்பாட்டுக்கு. இது நேற்று நேற்று வச்ச சாம்பார் சுட வச்சு வச்சு ரெடியாக இருக்குது. ஸோ ஈவினிங் டீ போட்டு குடிக்க பால் காய்ச்சி வச்சாச்சு. ஸோ என்ன தான் நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நிஜாம்பாக்கு, ஆல்ஸ் மிட்டாய் இதெல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இவ்வளோ தான். சாப்பிட வாங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நெய்வேலி தனம் அவேர்னஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.